அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கனவில் கண்டது நிஜத்தில் அப்படியே நடக்குமா? கனவுகளை நாம் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இதை நீங்கள் இதுக்குண்டான விடை வேணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அடிப்படைகள்லேருந்து நீங்கள் வரணும். முதல்ல கனவுனா என்ன, கனவு ஏன் வருது அப்படின்ற அடிப்படை தெரிஞ்சிட்டால் மட்டும்தான் கனவில் கண்டது நிஜத்தில் ஏன் சில சமயத்தில் வர்றதில்லை, சில சமயங்களில் ஏன் நடக்கிறது, ஏன் பல சமயங்களில் நீங்கள் கனவு காண்பது அப்படியே நடப்பதில்லை, சில சமயங்களில் மட்டும் ஏன் நிகழ்கிறது அப்படின்ற உண்மை புரிய வரும். அதன் பிறகு இந்த கனவுகளை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஞானமும் கிடைக்கும். முதல்ல ஒரு மனுஷனாக நீங்கள் கண் விழிச்சிருக்கிறீங்க, உங்களுடைய அனுபவங்களை இந்த பூமியில் பெறுறீங்க. தூங்கினதுக்கு பிறகு உங்களுடைய சுயநினைவை நீங்கள் இழக்கிறீர்கள் இல்லையா? தூங்கிடுறீங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து தூங்கினாலும் உங்களுடைய மனம் அப்படிங்கிறது ஷட் டவுன் ஆனாலும் உங்களுடைய தன்னுணர்வு, நான் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது என்றைக்குமே உறங்குவதில்லை. It is always conscious. அதனால தான் அதுக்கு பேர் கான்ஷியஸ்னஸ்னு பேர். ஸோ அது எப்போதுமே ஒரு விழிப்பு நிலையில் மட்டும்தான் இருக்கும். இந்த விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த தன்னுணர்வானது இப்போ நீங்கள் மனிதனாக உறங்கி கொண்டிருக்கும் போது அந்த தன்னுணர்வு என்பது வந்து பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றது, பல்வேறு அனுபவங்களை பெறுகின்றது. அது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், டைமென்ஷன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து அது சஞ்சாரம் செய்கிறது. அது போகக்கூடிய ஒரு தளம் தான் வந்து ஆஸ்ட்ரல் பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க, கனவு தளம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த சஞ்சாரங்களை செய்துவிட்டு மறுபடியும் வந்து உங்களுடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வெளிப்படையும் போது உங்களுக்குள் வரும். அப்போது உங்களுக்கு அந்த ட்ரீமில் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், அந்த அந்த ரியாலிட்டியில் நம்ம நிறையா எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் பண்ணுமே, அது எதெல்லாம் அப்படின்றது உங்களுக்கு மறக்கடிக்கப்படுகிறது. உங்களோட ஆன்மாவே உங்களுக்குள்ள சில பிளாக்கேஜஸ் ஒரு மனதிற்கு கொடுத்துருக்கு. என்னென்னா, நீங்கள் அந்த கனவில் செய்யும் சஞ்சாரங்களை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு சில விஷயங்களை உங்களுக்கு வழிகா அது வந்து ஒரு வழிகாட்டுதலாகவோ இல்லது வந்து ஒரு ஞாபகப்படுத்துதலாகவோ இருக்க வேண்டும். ஒரு அதாவது நம்மளுடைய பூமி அப்படின்ற தளத்தை கா காட்டிலும் நிறைய நிஜங்கள் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் என்பது உங்கள் மனதிற்குள் இருக்க வேண்டும் என்பதற்காக சில சமயங்களில் உங்களுடைய கனவுகள் என்பது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அது உங்கள் அந்த அனுமதியை கொடுக்கும். அதனால தான் நீங்கள் வந்து நான் நைட்டு நேற்று நைட்டு வந்து கனவு கண்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போது இதுதான் அந்த கனவின் அடிப்படை. அப்போது நீங்கள் செய்கின்ற சஞ்சாரம் தான், உங்களுடைய தன்னுணர்வு செய்யும் சஞ்சாரங்கள் தான் வந்து அந்த கனவு அப்படிங்கிறதா ஞாபகத்துக்கு நம்ம வருது. இப்போது கனவு, நாம் கண்ட கனவு அப்படியே நிஜத்தில் பழிக்குமான்னு கேட்டிங்கன்னா கனவுகள் அப்படியே பழிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னால், அந்த கனவு அப்படிங்கிறது வந்து நீங்கள் செய்த சஞ்சாரங்களை வந்து உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துவதாக இருக்கலாம். நீங்கள் என்ன ச அந்த கனவுகளை சஞ்சாரம் பண்ணீங்கன்னு. அப்போ அது வந்து பூமியில் மனுஷனாக இருக்கும்போது அது உங்களுக்கு பழிக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற அவசியமோ அது அப்படியே பூமியில் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது சஞ்சாரத்தை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறது. சில சமயங்களில் உங்களுடைய முன்னோர்களோ பித்திருக்களோ உங்களுடைய தெய்வங்களோ உங்களுடைய விதி நிர்ணயத்தில் யார் உங்களுக்கு எந்த வழிகாட்டுதலை செய்ய வேண்டும், இல்லை பிற ஆத்மாக்களோ அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்ய வேண்டும்னா அந்த வழிகாட்டுதலை கனவின் வழியாக அவர்கள் கடத்துவதும் உண்டு, ஒரு குறியீடாக. அப்போது அந்த கனவுகளை எந்த வழிகாட்டுதலை கொடுக்குறாங்களோ அந்த வழிகாட்டுதல் என்பது வந்து பூமியில் நடக்கணுங்கிறது இல்லை, அது உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக வைக்கப்பட்ட ஒரு விஷயம். மூன்றாவது என்னன்னு சொன்னால், உங்களுடைய விதி நிர்ணயத்தை நீங்கள் உங்கள் கனவு அப்படின்ற தளத்தில் ஹையர் ஆஸ்ட்ரல் பிளேனில் வந்து நீங்கள் அதை ஆராய முடியும். இன்ஃபேக்ட் டெய்லியும் அதை ஆராய்கின்றீர்கள். அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் என்ன, என்ன மாதிரியான பேரல் ரியாலிட்டிஸ் உப விதிகளை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம், அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் என்னன்றதை ஒரு ஓவரால் நீங்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணுறீங்க. அப்போது சில நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி உங்களுக்கு கனவுல வரும். அது என்னன்னு சொன்னால், அடுத்து உங்களுக்கு நிகழப்போகிற நிகழ்வுகளை வந்து நீங்கள் முன்கூட்டியே ஒரு ட்ரெய்லர் மாதிரி பார்த்துருக்கீங்க, அதை அனலைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து அர்த்தம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சில நிகழ்வுகள் வந்து நான் கனவில் கண்ட மாதிரியே அப்படியே பூமியில் பளிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் இந்த இடத்துல நான் ஏற்கனவே வந்திருக்கேன், இந்த அனுபவம் என்பது ஏற்கனவே எனக்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஞாபகமாக வரும், டேஜாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு சொன்னால் உங்களுடைய விதி நிர்ணயத்தில் இருக்கக்கூடிய உபவிதிகள், பேரல் ரியாலிட்டிஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே அனலைஸ் பண்ணியிருக்கீங்கன்றது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ இந்த வழியில் வரக்கூடிய அந்த கனவு, நீங்கள் செய்யக்கூடிய அந்த எக்ஸ்ப்ளோரேஷன், நான் அடுத்து என்னென்ன விதி நிர்ணயங்களை நோக்கி நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது கனவில் உங்களுக்கு ஞாபகத்தில் வரும்பொழுது அது மட்டும் பலிக்கும். சில சமயங்களில் மனதினுடைய எக்கோவாக இருக்கலாம். சில விஷயங்கள் மனதை ரொம்ப பாதிச்சிருக்கு, ரொம்ப ஆழ் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு சொன்னால் it could even project. இப்போ என்னென்னா, சஞ்சாரங்களை செய்துவிட்டு மறுபடியும் உங்களுடைய தன்னுணர்வு உங்களுடைய உடலுக்கு வரும்பொழுது உங்களுக்கு மறைக்கப்பட்டு விடுகிறதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஏன்னா நீங்கள் எதற்காக மறைக்கப்பட்டு விடுகிறதுன்னு சொன்னால், நீங்கள் பூமியில் மனுஷனாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக, ஃபோக்கஸ் ஃபுல்லாக பூமியில் ஒரு மனுஷனாக இருக்க வேண்டும், அதிலிருந்து நீங்கள் டைவெர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு பல வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது சைமல்டேனியஸ்லி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா மனம் கன்ஃபியூஸ் ஆகிடும். இன்னொன்று, இந்த கனவுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த கனவு தளம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது எல்லாமே உருவமற்ற தளங்கள், நான் ஃபிசிக்கல் ரெல்ம்ஸ். ஆனால் நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது வந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஆராய்வுகளை மட்டுமே அனுபவமாக பெறுவதற்காக, அதை புரிந்து கொள்வதற்காக படைக்கப்பட்ட ஒரு கருவி. இது எல்லாத்தையுமே ஒரு வடிவமாகவோ அல்லது குறியீடாகவோ அல்லது திட பொருளாகவோ மட்டும்தான் அதனால் வந்து டிஃபைன் பண்ணவே முடியும்.
அப்போது ஆத்ம தளம் அப்படின்றது வந்து நான் ஃபிசிக்கல் அப்படின்னு சொன்னால், அது உருவமற்ற தளம்னு சொன்னால், உருவமற்ற தளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை, நிகழ்வுகளை நீங்கள் வந்து அந்த தன்னுணர்வானது வந்து உங்கள் மனதிற்கு புரிய வைக்கும்போது என்னென்னா, உங்கள் மனம் என்பது வந்து அதை ஒரு குறியீடாக தான் டிரான்ஸ்லேட் பண்ணும். அப்போது கனவுல வரக்கூடியது எல்லாமே it's highly symbolic, அது ஒரு குறியீடு தான். அது அப்படியே லிட்ரலாக எடுத்துட்டீங்க, யாரோ ஒருத்தர் கொலை பண்ண வர்றாங்க, யாரோ ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அதை இறந்துருவாங்களான்னு அப்படி கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. அது எதை உணர்த்துகிறது அப்படின்றத நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். கனவுகளை புரிந்து கொள்ள வேண்டும்னா, ஒரு கனவு வருதுன்னு சொன்னால் இந்த கனவு என்பது வந்து உங்களுடைய வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கணும். இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை, என்னுடைய கடந்த காலத்தில் நான் வா வாழ்ந்த வாழ்க்கை, இதில் ஏதேனும் நான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறதா, இல்லது வந்து வழிகாட்டுதல் என்பது ஒரு குறியீடாக வருகிறதா அப்படின்னு நீங்கள் கனவுகளை தியானம் செய்ய வேண்டும். திரும்ப நான் என்ன கனவு கண்டேன், என்ன கனவு கண்டேன்னு சொல்லி அந்த பெட்டில் இருக்கும்போதே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கனவு என்ன சொல்ல வந்தது அப்படின்றத மறுபடியும் நல்லா ஞாபகம் வச்சுட்டு அது பேப்பரில் எழுதி வைங்க. இந்த குறியீடு என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு சொன்னால் அது ஒரு வழிகாட்டுதலாகவோ இல்லை ஒரு தெய்வத்தினோட ஒரு மெசேஜாக வருதாங்கிறத வந்து புரிந்து கொள்வதற்கு அது உதவி செய்யும். அப்படி தான் வந்து நீங்கள் கனவுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இப்போது என்னுடைய வீடியோவில் கனவு அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் ஒரு மலை மேல் ஏறுவதுனா என்ன, மலை எதற்காக வருகிறது, கோயில் தெரியுதே கனவுல அப்படின்னா என்ன, அப்போது இதனுடைய அர்த்தம் வந்து உயர் பரிமாணங்கள் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உயரமான கட்டிடத்தில் நிற்கிறது, கோயிலுக்கு மலை மேலே ஏறுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம உயர் பரிமாணங்களில் சஞ்சாரம் செய்கின்றோம் அப்படிங்கிறத நம்ம குறியீடாக புரிஞ்சுக்கிறது. இது மாதிரி நான் சில விளக்கங்களை கொடுத்துருக்கேன். அதனுடைய அடிப்படைகளை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அது என்னோடய வீடியோக்கள் மூலமாக. ஸோ that அந்த மாதிரி கனவுகள் வரும்போது பேசிக்காக ஓ இது இதுதான் நிகழ்ந்தது என்பதை நான் எப்படி நன்றாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு தெளிவுக்கு வரலாம். இப்போது க கடல் பார்க்குறீங்க, இல்லை நீர்நிலைகள் பார்க்குறீங்க, அந்த நீர் சம்மந்தமான கனவுகள் வந்துச்சுன்னா it is more to do with your emotionality, உங்களுடைய உணர்வு சம்மந்தப்பட்டது அப்படின்னு. ஆனாலும் இந்த கனவுகளினுடைய பலனை நீங்கள் அறிய வேண்டும்னு சொன்னால் மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த கனவு வந்துச்சு, இப்படி கனவு கண்டேன், இது நல்லதா கெட்டதா, இதுக்கு என்ன பலன் அப்படின்னே கேட்டுட்ருப்பாங்க. ஆனால் அதில் அவங்களுக்கு ஆராய்வு இருக்காது, தேடல் இருக்காது. மற்றவங்கள்ட்ட கேட்குறதுல க்யூரியாசிட்டி இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து அப்படியே தலையாட்டிட்டு விட்டுருவாங்க. அப்படியே ஒன்று சொன்னாலும் கூட அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் மறந்துடுவாங்க. இது வந்து உங்களுக்கு கனவுகளை பற்றி புரிந்து கொள்வதற்கு உதவவே உதவாது. அதில் ஒரு தேடல் வேண்டும். ஒரு கனவு வருது, ஒரு குறியீடாக வருகிறது, அந்த குறியீடு என்னன்றதை நீங்கள் தியானம் செய்து பாருங்கள். அனுபவத்தில் உங்களுக்கு ஒரு பாடம் கிடைக்கும், இந்த குறியீடு எதை நமக்கு காட்ட விரும்புகிறதுன்னு சொல்லி. இந்த கனவுகளை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து அதை குறியீடாக நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால், இது ஒவ்வொரு குறியீடுகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களுக்கும் என்ன பொருள், இது எதை நாம் குறித்திருக்கிறதுன்றது அனுபவத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்குண்டான கனவுகளை அறியும் அந்த சூத்திரத்தை நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஏன்னா கனவுகளுடைய ஒவ்வொரு சிம்பாலிக் மீனிங் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமாக மாறுவதும் உண்டு. சில பொதுவான குறியீடுகள் இருக்குது, அதை நான் இல்லைன்னு மறுக்கல.
மொத்தத்தில் உங்களோட வாழ்க்கைக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகளை வழிகாட்டுதலை தர வேண்டுமோ அது உங்கள் மனதிற்கு ஏற்ற மாதிரி குறியீடுகளாக அது தர்றதுனால பொதுவாக எனக்கு இது என்ன பலன், இதுக்கு என்ன பலன், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி மற்றவங்க சொல்கிறது அப்படியே முழுசாக நீங்கள் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் அனுபவத்தில் ஒரு பாடம் இருக்கின்றது. உங்கள் அந்த கனவு கண்டதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்தது அப்படின்றத வந்து நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உண்மை தெரியும். இப்படி உங்களுடைய அனுபவங்களிலிருந்தே அந்த குறியீடுகளுக்கு உண்டான காரணத்தையும் அதற்குண்டான விளக்கங்களையும் அதற்குண்டான ரீசன்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்களே வந்து உங்கள் கனவுகளை வந்து பகுத்தறிந்து ஆராய்ந்து அதுக்கு பலனை எடுக்கும் ஒரு ஒரு டேரட் கார்டு ரீடர் மாதிரியோ இல்லை ஒரு கிளி ஜோசியன் மாதிரியோ மாறுறது உண்டு. இப்போ ஒரு கிளி ஜோசியன் என்ன பண்ணுறான், அந்த நிறைய சீட்டுகளை வச்சுருப்பான். அந்த கிளி ஒன்று எடுத்து கொடுக்கும். அண்ணாமலையார் வந்திருக்காரு, கருப்புசாமி வந்திருக்காரு, கிருஷ்ணர் வந்திருக்காரு, இதுக்கு இந்த பலன் இந்த பலன் சொல்கிறான் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த கிளி சீட்டுகளும் வந்து உங்களுடைய கனவில் வந்த குறியீடு மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களோட ஓன் பலன்களை, உங்களோட சொந்தமான பலன்களை நீங்களே சொல்ல முடியும். அதற்கு ஆராய்வு வேண்டும், உங்களுக்கு தேடல் வேண்டும். தேடல் இல்லாத மனிதன் வந்து ஆன்மீகத்தில் ஜெயிக்கிறது கஷ்டம். அவன் மற்றவங்க சொல்கிறத அப்படியே நம்புவான், ஒரு ஆட்டு மந்தைகள் மூலம் தான் இருப்பான். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அதில் ஆராய்ந்து பாருங்கள், இந்த கனவு என்ன சொல்ல வருது அப்படின்ற தேடல் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான பலன் அந்த கனவின் வழியாக நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் அப்படின்றத உங்களோட தெய்வங்கள் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு மேலும் அந்த கனவுகள் என்பதன் வழியாக அவர்கள் வழிகாட்டவும் நடத்துவதற்கும் வாய்ப்புண்டு. கனவுகள் சொல்லப்படுகிறது, ஆனால் அதில் எந்த விதமான புரிதல்களும் உங்களுக்கு இல்லை, அதில் ஆக்ஷன் எடுக்கலைன்னு சொன்னால் கனவுகள் வரது நின்று போயிடும். ஏன்னா அதை ஏன் அவர்கள் தர வேண்டும்? அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள், அதற்குண்டான செயல் வடிவத்தை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதன் வழியாக மறுபடி வரும். அந்த செயல் வடிவம் நீங்கள் தர்றது இல்லைங்கிறதுனால தான் அந்த கனவுகள் அப்படிங்கிறது ஒரு குழம்பிய குட்டையாக மாறிவிடுகிறது. ஸோ அதனால் உங்கள் அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதை நிறுத்தாதீர்கள். உங்கள் அனுபவம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்தந்த குறியீடுகளுக்கு என்ன பலன் அப்படின்னு அந்த பலனை அறிந்த மனிதராக, உணர்ந்த மனிதராக, அதை அதை பற்றிய ஒரு ஞானம் பெற்ற மனிதராக மாறுங்கள். அப்போது கனவுகளினுடைய பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மனதிலிருந்து வந்த எக்கோவா, இல்லை அது இறை வழிகாட்டுதலா, இல்லை நம் நம்ம நம்ம நடக்க போகிற விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ந்திருக்கிறோமா, இது என்ன அப்படின்றத நீங்களே பகுத்தறிஞ்சு ஆராய முடியும். தேடல் தேவை, சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் அல்லது என்னுடைய ஆலோசனைகள் வேண்டும்னா நீங்கள் ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு சின்ன ஷார்ட் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றங்கள், நிறைய பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்ட்ஸ் நடந்திருக்கிறது உண்மை. நான் இப்போது ஒரு தெளிந்த மனிதனாக இருக்கின்றேன், ஆன்மீகத்தில் ஒரு தெளிவான மனிதனாக இருக்கேன் அப்படிங்கிறது உண்மையானால், இந்த தெளிவென்பது நான் பெற்றது போல மற்றவர்களையும் இது சென்றடைய வேண்டும், இந்த சேனல் வளரணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம்.
மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள், நீங்கள் தானமாக தர தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் வந்து அது சேர சேர நான் என்னோடய தொழிலில் நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேனோ அதற்கு ஈக்குவலான பொருள் அதை எடு ஈட்டும்போது நான் முழு நேர ஆன்மீகவாதியாக மாறுவதற்கு அது துணை புரியும். அகெயின், நீங்கள் தானமாக தர தேவையில்லை, உங்கள் மாற்றத்திலிருந்து வரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்கிற அப்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெளிவு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன நிம்மதி, மன மகிழ்ச்சி என்னுடைய ஞானத்தால் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் பண்ணுங்கள். அப்போது தான் அதுதான் என்னுடைய சரியான வழி, ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்கு நான் நம்புகிறேன், சரிங்களா? Listen to to your intuition. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.